அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் செப்டம்பர் இருபது முதல் அக்டோபர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது எதிர்பாரா நல்லவை வர அவனருள் தேவை. மீண்டும் உங்களுக்கான தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். எதிர்பாரா நல்லவை வர அவனருள் தேவை. இப்போ அப்போ கொஞ்சம் நேரம் சுமாராக இருக்கு, அவன் அருள் வேண்டும். எதிர்பாராதவைகளை சந்திக்க வேண்டியிருக்கும், அது நல்லவைகளாக வர்றதுக்கு அவன் அருள் தேவை அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். அவன் அருள் வேண்டும்னாலே சரண்டரிங் கான்செப்ட் மெடிடேட் பண்ணிக்கணும். ஓவராக முயற்சி பண்ணக்கூடாது, அது தப்பான முயற்சியாக போகும். அது ஏன் இதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு லக்னத்துக்கு எட்டாம் பாவம் வலுக்குது அண்டு லக்னத்துக்கு மூணுலேயும் உங்கள் லக்னாதிபதி வக்ரம் பெற்று போயிருக்க. அதனால் முயற்சியில் பிரச்சனைகள் வரும். தவறான முயற்சி, இது ரொம்ப நல்லா இருக்கும்னு செய்வீங்க, சொதப்பலாக இருக்கும். பயந்துக்கிட்டு செய்யாமல் விடுவீங்க. ஆஹா அப்பயே நினச்சேன், என்னோ ஒரு பயத்தில் செய்யாமல் விட்டேன் அப்படின்னு நோக்குற மாதிரி ஆகும். ஏன்னா லக்னாதிபதி ராசி அதிபதி வக்ரம் பெற்று போய் மூணில் இருக்கார். மூணாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. ஆனால் வக்ரம் பெறப்ப மாற்றி மாற்றி நடக்கும். அதுக்கு தான் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த குடிகாரரை போல் குழம்ப மாட்டீங்க. ஏன்னா நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், வக்ரம் பெற்று வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைக்கணும். அப்போ ஒரு விழிப்புணர்வு வந்துடும். அண்டு லக்னத்துக்கு ஐந்து கூடைய அந்த சுக்கிரனும் எட்டாம் இடத்துல போய் மறைகிறார். ஐந்து பத்து கூடையவன், அதிர்ஷ்டம் அண்ட் அந்தஸ்து மரியாதை தொழிலுக்குரியவன். அவன் எட்டில் போய் மறையிறப்ப வீக், ஒரு பயம் இருக்கும். எதிர்பாராதவைகள் நடக்கும். நீங்கள் நினச்சதுக்கு மாறாக பல இது நடக்கும். அதை மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நல்லது. ஏன்னா ஒன்பதாம் இடத்ததிபதி ஆட்சி உச்சமாக இருப்பதால் அவன் அருள் கிடைத்தே தீரும்.
எட்டாம் இடத்ததிபதி சேர்றப்ப, அந்த புதனோடு ஒன்பதாம் இடத்ததிபதியோடு சேர்றப்ப மெடிடேட் பண்ணீங்கன்னா நிபுணத்துவ யோகமாக மாறி பக்காவாக இருக்கும். இல்லாட்டி என்ன பண்ணுவீங்க? பெரிய அளவுக்கு நன்மை க அந்த மெடிடேட் பண்ண விடாதபடி நன்மை கிடைக்கிறத தடுக்கும். தடுக்கிறது எப்படி? உங்களை ஒழுங்காக மெடிடேட் பண்ண விடாதபடி, பண்ண முடியாதபடி சூழல்களை கொடுக்கும். மாயையே கொடுக்கும். மாயையே அப்படிதான், அதை உங்களை கெடுக்கும். நம்ம இதை செய்யணும் அதை செய்யணும், இப்படி தொடர்ச்சியாக மெடிடேட் பண்ணணும், இப்படி நல்லவைகள் செய்கிறப்பெல்லாம் ஒரு குழப்பம் வந்து மாயை தடுக்கும். எங்கே இவன் பெரிய ஆள் ஆகிட போகிறான், இவன் பெரிய ஆள் ஆகிட போகிறான் இன்னும் தடுக்க பார்க்கும். அதனால் தொடர்ச்சியாக மெடிடேட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஐந்து குடையவன் நீச்ச நீச்சங்கிற மாதிரி கிட்டத்தட்ட நீச்சகதியிலையும் போக போகிறார். எட்டில் மறையிறதும் கிட்டத்தட்ட பாதி நீச்சத்துக்கு மேலே தான். பவரே இருக்காது, உங்கள் புத்தியே வேலை செய்யாது. அதனால தான் அவன் அருள் வேண்டும்ட்ட. எதிர்பாராம நல்லவை நடக்கும். ஏன்னா பூர்வ பாக்கியம் வேலை பார்க்குது. மெடிடேட் பண்ணால் தானே வேலை பார்க்கும். போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணி கொண்டு வந்திருக்கவங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் மாதிரி கொண்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லுவேன் கவுன்சிலிங் வரவங்களுக்கு. அந்த பூர்வ அந்த பேங்க்குக்கு போய் தானே எடுக்க முடியும். அப்போ நீங்கள் மெடிடேட் பண்ணால் தானே அந்த இதை என்னென்ன இதெல்லாம் தோணும். தோன்றதை செய்கிறப்ப அது ஈஸியாக ஒர்க் அவுட் ஆகும். அதனால் மெடிடேஷனுங்கிறது உங்களுக்கு ரொம்ப கம்பல்சரி. ஏன்னா லக்னாதிபதி வக்ரம் பெறார். அண்டு ராகு கேதுவும் பார்த்தீங்கன்னா இரண்டு எட்டில் உட்காந்து குடும்பத்தில் பிரச்சனைகள், நெருங்கியவர்களிடம் பிரச்சனைகள், முறிவு பிரிவுகளை ஏற்படுத்துகிற மாதிரி, வரக்கூடிய ஆள் முறிவு பிரிவுன்னு கேட்குற மாதிரி, அந்த மாதிரி உங்கள் புத்தி வேலை பார்த்து சிக்கலாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கவனம் தேவை. மூணு பன்னிரெண்டு கூடிய அந்த குரு பகவானும் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். உங்க முயற்சி தொட்டதெல்லாம் கவுத்துட்டு போகுது, மாறாக நடக்குது, இல்லாட்டி தொடர்றதெல்லாம் கெடு கெடுக்கிற மாதிரி அந்த குரு பகவான் பண்ணுவார். பன்னிரெண்டை பார்க்கிறார். நல்ல மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த குரு ஒன்பதாம் ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கறது சூப்பர். அண்ட் அவரே உங்க லக்னம் ராசியையும் பார்ப்பார் ஒன்பதாம் பார்வையாக. பக்கவா இருக்கும். மெடிடேட் பண்ணீங்கன்னா தப்பிச்சுக்குவீங்க. அதுதான் எதிர்பாரா நல்லவைகளை கிடைக்குங்கிற. அதுக்கு அவன் அருள் தேவை. அவன் அருள் வேணும்னாலே மெடிடேட் பண்ணிக்கணும். இல்லாட்டி சிக்கல் தான். உங்களை அறியாமல் மாற்றி மாற்றி செஞ்சு போடுவீங்க. தேவையற்ற முயற்சிகள், உங்களுக்கு ஒத்து வராத, உங்களுக்கு ஃபிட் ஆகாத முயற்சிகள், சம்மந்தம் இல்லாத ஆட்களோட சேர்ந்து செய்யறது, இப்படிலாம் பண்ணி முறிவு பிரிவு கெடுதல்களை சம்பாரிச்சுக்கிறது, பிரச்சனையை சம்பாரிச்சுக்கிறது மாதிரி வரும்.
ஏன்னா உங்களுக்கு பாதகாதிபதியான செவ்வாய் நாலு பதினொன்று குறைவன் பத்தில் இருக்கான். இப்போ வேலை தொழில் ரீதியாக பாதகங்கள் பிரச்சனைகள் வரும். புத்தியும் சரியில்லை, தொழில் வேலைகளையும் கெடுக்கிற மாதிரி இந்த பாதகாதிபதி இருக்கார். பெரிய பெரிய அளவுக்கு லாபம், பெரிய அளவுக்கு அதை பேராசையோடெல்லாம் செயல்பட வச்சு காலி பண்ணிடுவார். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிங்கன்னா விழிப்புணர்வு வந்துடும், அளவோட செய்வீங்க. ஏழாம் இடத்ததிபதியான சந்திரனும் எட்டாம் இடத்துல போய் மறையிறது ரொம்ப வீக். மற்றவங்க வழியாக முறிவு பிரிவை ராகு கேது மட்டும் கொடுக்கல, சந்திரனும் கொடுக்கிறார். அதனால் பெரிய அளவுக்கு முரண்பாடே வச்சுக்காதீங்க. மற்றவங்க அப்படி தான் இருப்பாங்க. மற்றவங்க போகிறாங்களா பெரிய முரண்பாடு வேணாம், சரி போயிட்டு வாங்க, யோசிச்சு வருவாங்க. நீங்கள் அவங்க போகிறாங்கன்னா ஏன் என்னென்னு ஆர்கியூ பண்ணி ஆய் ஊயின்னு அதை இன்னும் காம்ப்ளிகேட் பண்ணி ரொம்ப ஸ்ட்ராங்காக போக வச்சிருவீங்க. சரின்னு அப்படி ஸ்மூத்தாக போகிறப்ப, சைலண்ட்டாக இருக்கிறப்ப அவங்களே தப்பை உணர்ந்து வருவாங்க. அதுக்கு மெடிடேட் பண்ணாதான் அந்த விழிப்புணர்வு வரும், அந்த மெச்சூரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். இங்கே சொல்லும் கரெக்டாக அதை செய்வீங்க. இல்லாட்டி தேவையில்லாமல் சிக்கலை பார்க்குற மாதிரி ஆகும். அண்டு சூரியனும் பார்த்தீங்கன்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது. எட்டாம் இடத்ததிபதியாக போய் ஒன்பதில் இருக்கிறப்ப யோகத்தை கொடுக்கக்கூடிய ஐந்து குடையவனும் எட்டில் இருக்கான், எட்டாம் இடத்துக்கு ஒன்பதில் இருக்கான். இப்போ ஒன்று ஐந்து ஒன்பதுகள் அதில் உள்ள கோள்கள் அந்த வீட்டின் அதிபதிகள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாங்கன்னு இல்லை. இப்போ என்ன ஆகும், மெடிடேட் பண்ணீங்கன்னா தப்பிக்கிற மாதிரி, இல்லாட்டி மெடிடேட் பண்ண விடாதபடி அவர் சூரியன் கெடுத்து விட்டு உங்களை காலி பண்ணுவார். அதனால தான் அவனருள் தேவைன்ட்ட. இல்லாட்டி எதிர்பாராத கெட்டது தான் நடக்கும். அதுலேயும் குறிப்பாக கெட்ட திசாபுத்தி இருந்துச்சுன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா ராகு கேது சரியில்லை, சனி பகவான் ஓகேனாலும் வக்ரம் பெற்று போயிருக்கிறது சுமார் தான், ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். குரு பகவானும் சரியில்லை, மேஜர் கோள்கள் சரியில்லை, எட்டாம் இடம் வழுக்குது, ஒன்பதாம் இடம் வழுக்குது, பத்தாம் இடமும் டேமேஜ் ஆகுது, பதினோராம் இடத்ததிபதி பாதகாதிபதி அங்கே இருக்கார். ஸோ எட்டு வழுக்கிறதுப்பயே எதிர்பாராதவைகள் தான் நடக்கும். உங்கள் புத்தியாலும் மற்றவர்களாலும் சூளைகள் சூழல்களாலும் ரொம்ப நம்பி செய்வீங்க, ஏமாத்திட்டு போயிடுவாங்க, துரோகம் பண்ணிடுவாங்க, முக்கியமான காலகட்டத்தில் விலகி போகிற மாதிரி ஆகும். அதனால் மெடிடேஷனுங்கிறது it is compulsory. அதை பண்ண விடாதபடி சூரியன் தடுக்க தான் செய்வார். ஆனால் ஒன்பதாம் இடத்ததிபதி ஆட்சி உச்சமாக இருக்கிறார். கிட்டத்தட்ட இரண்டு பத்து வரைக்கும் அஸ்தங்கதம் ஆகிறதால உங்களால் மெடிடேஷன் ஒழுங்காக பண்ண முடியாதபடி தடுக்கும். பெரியவங்க, மூ மூத்தவங்க, பெரிய அதிகாரத்தில் உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், அவங்களாலெல்லாம் தடைகள் பிரச்சனைகள் வரும், எதிர்பாராதவைகள் சிக்கல்கள் வரும். அதே மூணு பத்துலேருந்து சூப்பராக இருக்கும். இரண்டு பத்து வரைக்கும் தான் ரொம்ப டேஞ்சர். மூணு பத்துலேருந்து அந்த பூர்வ பாக்கியம் கண்டிப்பாக வேலை பார்க்கும், எக்ஸலண்ட்டாக இருக்கும்.
அதனால தான் மெடிடேட் பண்ணி ரெடி பண்ணிக்கணும். அந்த முரண்பாடு பண்ண அந்த மூத்தவர்கள், அதிகாரிகள், பெரியவர்கள் அவங்களே உங்கள்கிட்ட பார்ட்னராக மாறுவாங்க. அவங்களே உங்களுக்கு நல்லது பண்ணுவாங்க. அந்த தன்மை இருக்கும். பெரிய அளவுக்கு பாதகம் வராமல் இருக்கிறதுக்கு மெடிடேஷனுங்கிறது it is compulsory. அப்போ தான் எதிர்பாராத நல்லதெல்லாம் நடக்கும். இல்லாட்டி முறிவு, பிரிவு, சூழல் உங்களுக்கு ஒத்து வராத சூழல், நீங்களே உங்கள் புத்தியால் கெடுத்துக்கிறது, சூழலை கெடுத்துக்கிறது, தொழிலை கெடுத்துக்கிறது, லாபத்தை கெடுத்துக்கிறது, இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்பு. எப்படி பேராசையாக செயல்பட்டு உங்கள் புத்தியால் கெடுத்துக்குவீங்க. அதனால் கண்டிப்பாக மெடிடேஷன் வேணும். ஏன்னா லக்னாதிபதியும் வக்ரம் பெறப்ப ஒரு குடிகாரர் போலன்னு சொன்னேன்னா அப்போ கன்ஃபியூஸ் ஆவீங்க. அண்டு சூரியன் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் அவர் ஒன்பதுலேருந்து பத்தாம் இடம் வரார். ஆக பாவிகள் மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருந்தால் நல்லது. பத்தாம் இடம் வர்றது நல்லது தான். இருந்தாலும் அவர் எட்டாம் இடத்ததிபதியாக போய் பத்தில் வர்றது ஏழை தொழில் ரீதியாக மாற்றங்களை கொடுக்கும். அந்த மாற்றங்கள் பெருசாக அவங்களுக்கு பாதிப்பாக வராது. ஏன்னா அங்கே சூரியன் நீச்சமாகிறார். அதனால் மாற்றம் வந்துச்சுன்னா அக்செப்ட் பண்ணிக்கோங்க. பதினேழுக்கு அப்புறம் அடுத்த இந்த மாதத்தில் சேஞ்சஸ் வர்றதுக்கான அறிகுறிகள் வரும். பதினேழு பத்துக்கு அப்புறம் அந்த மாற்றங்கள் வரும். ஆனால் அந்த மாற்றத்தை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. பெரிய அளவுக்கு அது உங்களை படுத்தாது. சுக்கிரன் அந்த நீச்சகதியில் இருக்கிறது கொஞ்சம் மெடிடேட் பண்ணிக்கிறது நல்லது. இல்லாட்டி என்ன ஆகும் அப்படின்னாக்கா, வேலை தொழில் ரீதியாக டோட்டலாக தவறான முடிவுகள் எடுத்து அப்படியே காலி பண்ணிடுவீங்க. வேலை தொழிலையே கெடுத்துருவீங்க, வேலையை விட்டு வந்துடுவீங்க. இல்லாட்டி புதிய புதிய விஷயங்கள், புதிய இது ஏதாவது செய்கிறேன்னு சொல்லி ரிஸ்கில் மாட்டுவீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ஸோ மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்கள், ஏன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும்னு தோணும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கிறப்ப, ஐந்தாம் இடத்ததிபதி ஒன்பதுல இருக்கிறப்ப அப்படியே சொல்லி அடிக்கலாம், பெருசாக பிரட்டிடலாம், உருட்டிடலான் இருக்கும். ஆனால் உருப்படா பலனாக இருக்கும். ஏதோ சக்ஸஸ் பண்ணியிருக்கீங்க, ஆனால் ஒன்றும் பெருசாக ஒன்றும் கிடைக்கலையா, ஏதோ சக்ஸஸ்ங்கிறாங்க, ஒன்றும் எனக்கு இப்போ இது கிடைக்கலையே என்ன என்னமோ சொல்லுவாங்கள்ல, கை கெட்டினது வாய் கெட்டலைங்கிற மாதிரி கதை வரும். அதனால் மெடிடேஷன் கம்பல்சரி. அப்போ தான் எதிர்பாராத நல்லவைகள்லாம் அவன் அருளால் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி அன்புலங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.